தோசையா?
பார்த்தா எப்படி தெரியுதா?
இதுக்கு தொட்டுக்க
தேங்காய் சட்னி.
சிக்கன்லாம் எதுவும் பண்ணலையா? சோறாவது வச்சிருந்துருக்கலாம்.
சோறு வச்சா அதுக்கு ஒரு குழம்பு வைக்கணும், தொட்டுக்கிறதுக்கு ஒரு பொரியல் செய்யணும். என்னால அம்புட்டு வேலையெல்லாம் செய்ய முடியாது.
பத்து பன்னெண்டு பேருக்கு சமைக்கிற எங்கள் அம்மாவே அழுத்துக்கல, நீ ஏன் அழுத்துக்கிற?
அப்போ உங்க அம்மா வீட்லயே இருந்திருக்கலாமே.
ஷோ, கடுப்பேத்துறாளே.
ஃபோன் எடுங்க. அத்தை தான். உங்க பையன் உங்களை ரொம்ப மிஸ் பண்றாங்கன்னு சொல்லவா?
பேசாமல் இருக்க மாட்டியா நீ? வேலையை பாரு.
அத்தை சொல்லுங்க அத்தை.
மீனா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாடி? பழனி தனியா மளிகை கடை திறக்க போறானா?
என்ன அத்தை சொல்றீங்க?
ஆமா, இன்னைக்கு எங்க அம்மா உங்க மாமாவையும் என்னையும் பார்த்து பேசுச்சு. அதனால சரின்னு சொல்லிட்டோம்.
அவங்க அண்ணனுங்களே வச்சு கொடுக்கறாங்களா?
ஆ ஆமா. அது கூட விஷயம் இல்ல மீனா, பழனிவேல் நல்லா இருந்தா போதும்னு நானும் அவரும் நினைச்சோம். ஆனா நாளைக்கே புது கடை திறக்கறாங்களாம்.
நாளைக்கே வா?
ஆ, நாளைக்கு தான். இல்லடி, எதுவா இருந்தாலும் பழனி என்கிட்ட தான் சொல்லுவான். இதை மட்டும் ஏன் மறைச்சான்னு தான் புரியவே மாட்டேங்குது. எல்லாத்துக்கும் மேல இது எங்க அண்ணனுங்க ஏற்பாடா, அவங்க எதுவும் குழப்பம் பண்றாங்களோன்னு எனக்கு டக்குன்னு தோணுச்சுடி.
சச்ச அத்தை, சொந்த தம்பி அத்தை, அவர் விஷயத்துலலாம் அப்படி பண்ண மாட்டாங்க.
என்னமோ எனக்கு ஒண்ணுமே புரியல.
சரி, திறப்பு விழாக்கு போறீங்களா?
தம்பி கடை திறக்கிறான், போகாம எப்படி? ஆனா அங்க என்ன கூத்து நடக்க போகுதோ தெரியல. என் அண்ணனுங்க எதுவும் வம்பு வளர்க்காம இருக்கணும். சரிடி, நான் வைக்கிறேன். இத பாரு, பழனி சொல்ற மாதிரி தெரியல. நீ விஷயத்த செந்திலுக்கு சொல்லிடு, சரியா?
ஆ சரிங்க அத்தை.
ஆ சரி.
என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா?
பழனிவேல் சித்தப்பா உங்ககிட்ட எதுவும் சொன்னாரு?
எதை பற்றி?
அவரு சொந்தமா கடை திறக்க போறாராமே.
என்ன கடை?
மளிகை கடை.
அப்படியா? இல்லையே, என்கிட்ட எதுவும் சொல்லியே. எப்போ அப்பா ஏதாவது கடை வச்சு கொடுத்தாரா? பாரேன், அவர் எனக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்கறதுக்கு யோசிச்சாரு. இப்போ அவரே மாமாவுக்கு கடை வச்சு கொடுக்குறாரு. ஆ
ம், மாமாலாம் எதுவும் பண்ணலையாம்.
ஆ.
சித்தப்பாவோட அண்ணனுங்க தான் அவருக்கு கடை வச்சு கொடுக்குறாங்களாம். நாளைக்கே கடை திறக்க போறாங்களாமே. வீட்ல இருக்கிறவங்களுக்கே இன்னைக்கு தான் தெரியுமா. அதான் உங்ககிட்ட ஏதாவது சொன்னாரான்னு கேட்டேன்.